வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது தமிழ் மொழி தகுதி தேர்வு. தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படின்னா என்ன, அதுல எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துருவோங்க. இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படின்றது நீங்க யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா அதுல வந்து இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து உண்டுங்க. அல்லது பிஜிடிஆர்பி எழுதுறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் தமிழ் மொழி தகுதி தேர்வு உண்டு. தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளிலும் வந்து இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து ஒரு கட்டாயமாக வச்சிருக்காங்க. இதுல வந்து நீங்க எலிஜிபிள் ஆனா தான் உங்களுடைய அந்த மெயின் எக்ஸாமவே வந்து வேல்யூ பண்ணுவாங்க. ஓகே, நம்ம இதுல வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து அப்ஜெக்டிவ் டைப்ல தான், பொதுவான்றத விட அப்ஜெக்டிவ் டைப்ல தான் கொஸ்டின்ஸ் வந்து வரும். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் அந்த மாதிரி தான் வந்து வரும். மொத்த கொஸ்டின் வந்து எத்தனை அப்படின்னா 30 வினாக்கள் வந்து இருக்குங்க. இந்த 30 வினாக்கள்ல வந்து அதிகபட்ச மதிப்பெண்கள் வந்து 50 மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இதனுடைய தேர்வு காலம் அந்த நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 நிமிடங்கள். இதுல தேர்ச்சி பெறணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 40% வந்து மார்க் வந்து எடுத்திருக்கணுங்க. 40% மார்க் வந்து எடுத்திருக்கணும். அதாவது 20 மதிப்பெண்கள் வந்து நீங்க எடுத்திருக்கணும். அப்பதான் வந்து நீங்க இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வு வந்து நீங்க பாஸ் பண்ண முடியும். இது பாஸ் பண்ணா தான் உங்களுடைய மெயின் எக்ஸாமையே வேல்யூ பண்ணுவாங்க. நீங்க PGTRB maths, physics, chemistry, botany, zoology, commerce, history, geography அல்லது எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் நீங்க அந்த 150 மார்க்குல வந்து நீங்க 140 மார்க்கே எடுத்திருந்தாலும், அந்த டிஆர்பி எக்ஸாம்ல வந்து 140 மார்க்கே எடுத்திருந்தாலும், அந்த அளவுக்கு நீங்க எக்ஸாம் பண்ணியிருந்தாலும் உங்களுடைய இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வுல நீங்க எலிஜிபிள் ஆகலை அப்படின்னா அந்த பேப்பரை வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. இதாங்க நடைமுறை. இதுக்கு வந்து பாடத்திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது இலக்கணம், இலக்கியம், அதுக்கடுத்து வந்து தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டு, இந்த மாதிரி பாடப்பகுதியில இருந்து தாங்க அதிகமா வந்து கேள்வி வந்து கேட்குறாங்க. சரி, ஓகே. பொதுவா வந்து இன்னொன்னு என்ன அப்படின்னா 9th 10th புக்ல இருந்து அதிகமான கேள்விகள் வந்து வருதுங்க. சென்ற முறை பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பி அந்த எக்ஸாம்ல வந்து அதிகமான வினாக்கள் வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துல இருந்து தான் வந்திருக்கு. அதனால வந்து நீங்க அந்த பாடத்தை வந்து நீங்க நல்லா படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க நம்ம இப்ப வந்து ஒவ்வொரு வினாக்களுக்கு விடைகளை வந்து பார்த்துருவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இப்ப நம்ம இலக்கணத்துல இருந்து கொஸ்டின் வந்து எடுத்திருக்கோங்க. இலக்கணத்துல இருந்து கொஸ்டின் எடுத்திருக்கோம். இலக்கணம் பாடப்பகுதியில இருந்து செல்லும் இந்த சொல்லுடைய வேர் சொல்லை காண்க. செல்லும் என்ற சொல்லுடைய வேர் சொல்லை காண்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்குங்க. இந்த செல்லும் என்பதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது வந்து செல் அப்படின்றதுதாங்க. செல்லும் என்ற சொல்லுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா செல் அப்படின்றதுதான். அதுக்கடுத்து பாருங்க, குறைந்தான்.
குறைந்தான் இந்த சொல்லுடைய எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. குறைந்தான் என்ற சொல்லுடைய எதிர்ச்சொல் அப்படின்னு பார்க்கும்போது அதுல 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா உயர்ந்தான் அப்படின்றதாங்க சரியான ஆன்சர். அதாவது குறைந்தான் அப்படின்ற சொல்லுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா உயர்ந்தான் அப்படின்றது. அதுக்கடுத்து பாருங்க, மரம் கூட்டல் அடி. நிறைய பேர் வந்து 10ஆம் வகுப்புக்கு அடுத்து தமிழே படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக இதெல்லாம் வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. நீங்க வந்து school book 6th to 10th book, அதுலயும் குறிப்பாக 10th புக்கை நல்லா படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலுமே ஓரளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா வந்து இருக்குங்க. மரம் கூட்டல் அடி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கக்கூடிய சொல் எது அப்படி வந்து கேட்டிருக்காங்க. மரம் கூட்டல் அடி அப்படின்னா மரமடி கிடையாதுங்க. அதாவது மரத்தடி. மரத்தடி அப்படின்றதாங்க சரியான ஆன்சர். மரம் கூட்டல் அடி என்பதுக்கு வந்து சரியான ஆன்சர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மரத்தடி அப்படின்றதாங்க சரியான ஆப்ஷன். சரியான ஆன்சர் வந்து மரத்தடி அப்படின்றதாங்க. மரத்தடி அப்படின்றதான் சரியான ஆன்சர். அதுக்கடுத்து பாருங்க, சரியான புணர்ச்சி விதியை தேர்ந்தெடு. சரியான புணர்ச்சி விதியை தேர்ந்தெடு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா வாழை கூட்டல் பழம் சீக்வல் டு வாழைப்பழம். இது வந்து எந்த மாதிரியான புணர்ச்சி அப்படின்னு வந்து கேட்டிருக்குங்க. இது பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு சரியான ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது விகார புணர்ச்சி என்பதுதான் சரியான ஆன்சர். அதாவது விகார புணர்ச்சி, வாழை கூட்டல் பழம் என்பது விகார புணர்ச்சி. இதுல என்ன அப்படின்னா விகார புணர்ச்சி தோன்றல் அப்படின்றதாங்க. விகார புணர்ச்சி தோன்றல் அப்படின்றதான். இந்த இடத்துல வந்து வல்லெழுத்து, வல்லெழுத்து வந்து பா தோன்றியுள்ளது. பா வந்து இப்பாக, பா வந்து இப்பாக வாழைப்பழம் அப்படின்றப்ப இது வந்து விகார புணர்ச்சி தோன்றல் அப்படின்றது வந்து சரியான ஆன்சருங்க. அடுத்து பாருங்க, ஊர் ஊராய் இச்சொல் எந்த வகை தொடர்? அதாவது ஊர் ஊராய் அப்படின்றது வந்து எந்த வகை தொடர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன அப்படின்னா அடுக்கு தொடர் என்பது வந்து சரியான ஆன்சருங்க. ஊர் ஊராய் அப்படின்றது அடுக்கு தொடர், அதாவது பிரித்து பார்த்தால் பொருள் உண்டு. அதாவது பிரித்து பார்த்தால் பொருள் இல்லை அப்படின்னா தான் அது இரட்டை கிளவி. இது வந்து பிரித்து பார்த்தால் பொருள் உண்டு. அதனால இந்த ஊர் ஊராய் இந்த இது வந்து அடுக்கு தொடர். அதாவது அழுத்தம் காரணமாக ஒரு சொல் வந்து இரண்டாக அடுக்கி வருகிறது. ஊர் ஊராய் சுற்றுகிறான், அது வந்து பிரிச்சு அப்படின்னா ஊர், அதான் அடுத்தது வந்து ஊர் தான். ஊராய் அப்படின்றது அதை சேர்த்து வரக்கூடியது. இது வந்து அடுக்கு தொடர். இதுக்கு வந்து சரியான ஆன்சருங்க. அடுத்து பாருங்க, படிக்கின்றான் இந்த சொல் உணர்த்தக்கூடிய காலம் எது? இங்கிலீஷ்ல வந்து டென்ஸ் அப்படின்னு படிச்சிருப்பீங்க, தமிழ்ல வந்து காலம். படிக்கின்றான் இந்த சொல் உணர்த்தக்கூடிய காலம் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சாதாரண தான். படிக்கின்றான், தற்போது படித்துக் கொண்டிருக்கிறான். இது வந்து என்ன அப்படின்னா நிகழ்காலம். படிக்கின்றான் அப்படின்றது வந்து நிகழ்காலம்ங்க. படிக்கின்றான் இந்த சொல் உணர்த்தக்கூடிய காலம் எது அப்படின்னா நிகழ்காலம் என்பது சரியான ஆன்சருங்க. அடுத்து பாருங்க, மலை அருவி இந்த சொல்லுடைய இலக்கண குறிப்பு தருக. மலை அருவி மேக்சிமம் வந்து இந்த மாதிரி இலக்கண குறிப்பு இதெல்லாம் கேட்கறது வந்து அந்த ஸ்கூல் புக்ல இருந்து டைரக்டா அப்படியே வந்து கேட்டுருவாங்க. இன்னொன்னு வந்து ஒவ்வொரு இலக்கணத்தை பற்றியான அந்த தெளிவான அந்த இலக்கண குறிப்பு வந்து நீங்க படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா வந்து இருக்குங்க. மலை அருவி இது வந்து என்ன அப்படின்னா வேற்றுமை தொகை. மலை அருவி இந்த சொல்லுடைய அந்த இலக்கண குறிப்பு அப்படின்னு பார்க்கும்போது வேற்றுமை தொகைன்றது சரிங்க. என்ன அப்படின்னா மலையின் அருவி, அதாவது ஐந்தாம் வேற்றுமை உருவு வந்து இதுல மறைந்து வந்துள்ளது. மலை அருவி அப்படின்றது மலையின் அருவி அப்படின்றப்ப அந்த ஐந்தாம் வேற்றுமை உருவு வந்து இதுல மறைந்து வந்துள்ளதுங்க. மலை அருவி அப்படின்றதோடைய இலக்கண குறிப்பு அப்படின்னு பார்க்கும்போது வேற்றுமை தொகை. அதுக்கடுத்து வந்து நிறுத்தற்குறி சரியாக அமைத்துள்ள வாக்கியத்தை தேர்வு செய்க. பாரதியார், கவிஞர், எழுத்தாளர். இதுல வந்து எது சரி பாருங்க. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா தான் தெரியும், கேட்கிறப்ப தெரியாதுங்க. பார்த்தா தான் வந்து எங்கெங்க எல்லாம் சரியான அந்த நிறுத்த புள்ளி வந்து வச்சிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பாரதியார், கவிஞர், எழுத்தாளர். இதுக்கு வந்து சரியான ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஏ சரியான ஆன்சர். ஏன் ஏ சரியான ஆன்சர் அப்படின்னா இதுல வந்து அந்த பாரதியார், கவிஞர், எழுத்தாளர் இந்த சொற்றொடர்ல உள்ள பல தனி சொற்களை வந்து பிரித்து காட்டுவதற்காக அந்த காட்புள்ளி வந்து இடப்பட்டுள்ளது. பாருங்க, இதுல மட்டும் எல்லாத்துக்குமே பாரதியார், கவிஞர், எழுத்தாளர் ரெண்டு, அதாவது பாரதியார், கவிஞர் காட்புள்ளி, அதுக்கடுத்து வந்து எழுத்தாளர் அப்படின் போது நிறுத்தற் புள்ளி வந்து கொடுத்துருக்காங்க. இதான் வந்து சரியான ஆன்சருங்க. அடுத்து பாருங்க, ஒன்பதாவது கொஸ்டின் வந்து சரியான அகர வரிசைப்படி அமைந்த சொற்களை தேர்ந்தெடுக. இதுல வந்து நிறைய பேரு தப்பு வந்து விடுவாங்க. சரியான அகர வரிசைப்படி எழுதுக அப்படின்னு பார்க்கும்போது நாம எப்பயுமே ஃபர்ஸ்ட் எழுத்தையும் பார்க்கணும், அதே மாதிரி இரண்டாவது எழுத்தையும் பார்க்கணும், மூன்றாவது எழுத்தையும் பார்க்கணுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் எழுத்தை மட்டும் பார்த்துட்டு ஆன்சர் பண்ணமாக தவறா வந்து போயிருங்க. சரி, இந்த இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படி, சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சி தாங்க சரியான விடை. காகம், கடல், கனி, கலை. சரியா?
காக்கா கி கு கு கை கே கே கை கோ கோ கௌ அந்த மாதிரி. அதுக்கடுத்து கா, அதுக்கடுத்து சா, சா சா சி சி அந்த மாதிரி வந்து அந்த அகர வரிசைப்படியில பார்த்து தாங்க எழுதணும். அப்படி பார்க்கும்போது காகம், கடல், கனி, கலை இதுல கொடுத்துருக்கிறதன் பிரகாரம் சரியான அகர வரிசைப்படினா இதுதாங்க ஆன்சர். சரி, அடுத்து ஒரே கொஸ்டின் 10வது கொஸ்டின் மட்டும் பார்த்துருவோம். அடுத்து வந்து இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குங்க, அது அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோல வந்து நம்ம பார்க்கலாம். நல் என்ற அடைமொழியுடன் பொருந்தாத சொல்லை கண்டறிக. நல் அந்த அடைமொழியில வந்து கீழே இருக்கிறதுல பொருந்தாத சொல் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நல் நீர்மை. நல் நீர்மை. மீதி எல்லாமே பொருள் தரக்கூடியதாக இருக்குங்க, பொருள் தரும். ஆனா அந்த நல் நீர்மை இது வந்து இதுல என்ன அப்படின்னா அதாவது நல்லூர் பொருள் தரக்கூடியது, நற்றமிழ், நன்மொழி இதெல்லாம் கரெக்டு. நல் நீர்மை, நல்ல கூட்டல் நீர்மை அப்படின்னு வந்து நம்ம பிரிக்கலாம். இங்க வந்து இல் வந்து கெடவில்லை, அதாவது ஆனால் மற்றவற்றுடைய நிலைமொழி ஈறு இல் வந்து கெட்டு நன் அல்லது அதாவது நன்னீர் அப்படின்னு வந்து வரணும். நல் கூட்டல் நீர்மை அப்படின்றது நன்னீர்மை அந்த மாதிரி வந்து வரணும். இதுல பாத்தீங்க அப்படின்னா பொருந்தாத சொல் அப்படின்னு பார்க்கும்போது டி டி தான் பொருந்தாத சொல். நல்லூர், நற்றமிழ், நன்மொழி வந்து கரெக்டுங்க. ஓகே, இதோட வந்து இன்றைய வீடியோ வந்து முடிஞ்சுங்க. அடுத்து வந்து இன்னும் அடுத்து வரக்கூடிய வீடியோல வந்து மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, இது வரைக்கும் யாரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சோசியல் சயின்ஸ் அதிகமாக போடுறோம், தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கும் ஒரு சில வீடியோக்கள் வந்து போடுறோங்க. தொடர்ந்து நான் வந்து நம்மளுடைய சேனலை பாருங்க, பார்த்து வந்து பயன்பெறுங்க. Wish you all the best.